வணக்கம், நான் உங்கள் Dr Umadhevi. நான் சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆலோசகர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பிபி. இந்த பிபியை வந்து ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க, blood pressure னு சொல்லுவாங்க, ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. இந்த பிபி வந்து வீட்டுக்கு வீடு இருக்குன்னே சொல்லலாம். அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 40-50 வயசுக்கு மேலே நிறைய பேருக்கு இந்த பிபியால் பாதிக்கப்படுறாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ இல்லை சித்தி சித்தப்பா இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க பிபியால் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஆனால் இந்த பிபியை வந்து எல்லோருமே கண்ட்ரோலாக வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த பிபிக்கு முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அப்புறம் வந்து சரி இது யார் ட்ரீட்மெண்ட்டு டெய்லி யார் மெடிசன் எடுத்துக்கிறது, இது போய் நாளைக்கு சைடு எஃபெக்ட் ஏதாவது வரலாம், எதுக்கு ரெகுலராக மருந்து எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை அசால்ட்டாக விட்டுருவாங்க. இந்த மாதிரி மெடிசன் எடுக்காமல் இதை கண்ட்ரோல் பண்ணாமல் இப்படி இருக்கிறதுனால அந்த பிபி வந்து ஹையாகி அவங்க நிறைய பெரிய பெரிய பாதிப்புகள் வரலாம். இந்த பிபி அதிகமாகறதுனால என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கேள்விப்படுவோம். இப்போ திடீர்னு வாக்கிங் போனாங்க, திடீர்னு அவங்களுக்கு நெஞ்சில் வலி வருது, இல்லை வந்து நைட்டு நல்லா தான் தூங்க போனார், காலையில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வருது, ஏதாவது கிட்னி பிரச்சனை வருது, இல்லைன்னா வந்து பிரெயினில் வந்து பிளட்டு கிளாட் ஆகுது, இல்லை ஹெமரேஜ் ஆகுது, இதனால் வந்து ஸ்ட்ரோக் மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இதை வந்து ஒரு சைலண்ட் கில்லர்னே சொல்லுவாங்க. அதாவது எந்தவித குறிகுணங்களையும் காமிக்காமல் திடீர்னு பெரிய அளவில் உயிருக்கு கூட பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இதை வந்து நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்ல வரல. ஏன்னா வந்து பிபி வந்து ஒருத்தவங்களுக்கு ஷூட் ஆகிட்டேன்னா அதை வந்து எப்போவுமே கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பிபி எதனால் வருது, பிபின்னா என்ன, அதனோட அறிகுறிகள் என்ன, இதை எப்படி நேச்சுரலாக கண்ட்ரோலுக்கு வச்சுக்கிறது, தேவைப்பட்டால் சித்த மருந்துகள் என்னென்ன எடுத்துக்கலாம், இல்லை மலர் மருந்துகள் என்ன எடுத்துக்கலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிபின்னா என்ன அப்படின்னா நம்ம இருதயத்திலையும் இரத்த நாளங்கள்லையும் ரத்தம் அதிகளவு பாயறதுனால ஏற்படக்கூடிய இரத்த அழுத்தத்தை தான் பிபின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒருத்தவங்களை கண்ட்ரோலாக வச்சுக்கணுன்னா பிபி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பிபி வந்து ஒருத்தவங்களுக்கு நார்மல் ரேஞ்ச் எவ்வளோன்னா 120/80 சொல்கிறாங்க. இந்த டயஸ்டாலிக் சிஸ்டாலிக் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓரளவு ஹையாகுது, 140/90 அப்படி வந்தான்னா இது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இன்னும் மேஜராக ஒரு 170, 180, 200 கூட இருக்கும். இது வந்து ஹை பிபின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு இந்த ஒரு 1000 பேருக்கு டெஸ்ட் எடுத்தாங்கன்னா அதில் ஒரு 800 பேருக்கு 120/80 இருந்தால் தான் அதை நார்மல் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம 170 இருக்குது, 150 இருக்குன்னா ஹை பிபின்னு சொல்கிறதா அப்படின்னா எல்லாரையுமே அப்படி சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஏஜ் வந்து 50 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏஜ் ப்ளஸ் 100, 150 கூட இருக்கலாம். அது கூட சில அறிகுறிகள் இருந்தால் அதை பிபின்னு கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி இப்போ பிபி செக் பண்ணுறோம், ஒரு டைம் செக் பண்ணும்போது கொஞ்சம் ஹையாக இருந்தேன்னா அதை பிபின்னு எடுத்துக்கக்கூடாது.
அவங்கள கண்டினியூஸாக ஒரு 3 டேஸ் செக் பண்ணணும். அவங்க வந்துட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக 10 நிமிஷம் உட்காந்துட்டு அது ஒரு 3 நாளுமே அந்த டெஸ்ட் எடுக்கணும். அப்போ ஆவரேஜாக அவங்களுக்கு ஹையாக இருந்தேன்னா அதை பிபின்னு சொல்லி கன்சிடர் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் சில அறிகுறிகள் தெரியும், அதுவும் அவங்களுக்கு சேர்ந்த மாதிரிக்கு இருந்தான்னா அதை பிபின்னோட கன்சல்ட் பண்ணலாம். அப்போ என்னென்ன அறிகுறிகள் பிபிக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கெலாம் பார்த்தோன்னா தலை ரொம்ப பாரமாக இருக்கும், தலையை தூக்கவே முடியாது, அடிக்கடி தலை சுற்று வரும், உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது அவங்களுக்கு கண் இருட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு வந்து பேக்கில் பெயின் ஆகும், இந்த சைடில் வந்து கையில் வந்து கொஞ்சம் பெயின் வர ஆரம்பிக்கும். சில சமயம் மரமரப்பு வரும் கைகளையும் கால்கள்லையும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாப்பிடவே முடியாது. உனக்கு என்னால் ஒரு 2 இட்லி கூட சாப்பிட முடியல, எனக்கு ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருக்குது, வாமிட் வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா நைட்டு தூக்கமே வராது. புரண்டு புரண்டு படுத்துகிட்டே இருக்கேங்க, எனக்கு தூக்கமே வரல, முன்னெல்லாம் படுத்தா நல்லா தூங்குவேன், இப்போ தூக்கம் வர மாட்டேங்குது, படுக்க போனேன்னா ஒரு 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறேன், ஒரு தூக்கம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருக்கேன், காலையில் தான் தூக்கம் வருது அப்படின்னு ரொம்ப தூக்கம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பசி இருக்காது. இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும்போது பிபியும் ஹையாக இருந்தேன்னா அவங்களுக்கு பிபின்னு சொல்லிட்டு அதை கன்சிடர் பண்ணலாம். இப்போ பிபியோட அறிகுறிகள் பார்த்துட்டோம். இது எதனால் வருதுன்னு தெரியணும் இல்லையா? இந்த பிபி வந்து வர்றதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பிபி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டு, அப்புறம் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் எல்லாமே காரணம் அதுதான். அன்ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிறது என்னென்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து உப்புச்சத்து அதிகமான பொருள்கள் வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. எப்போவுமே வந்து உப்பு அதிகமாக சேர்த்துக்குவாங்க. இந்த உப்பும் வந்து ஒரு பிபிக்கு ரீசன் சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு பொட்டாசியம் சத்து, நம்ம உடம்புல வந்து பொட்டாசியம் சத்து இவ்வளோன்னு இருக்கணும், அது வந்து லோவாக இருந்தாலும் பிபி வர்றதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா ஏஜ் ஃபேக்டர், ஒரு 40-50 வயசுக்கு மேலே வந்தாலே சிலருக்குலாம் பிபி வர ஆரம்பிச்சிருது. இன்னும் சிலருக்கு வந்து ஹெரிடிட்டரியாக வரலாம், ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அவங்க தாத்தாவுக்கு இருக்குது, பாட்டிக்கு இருக்குது, இல்லை எங்கள் அத்தைக்கு இருக்குது, பெரியப்பாவுக்கு இருக்குன்னா அவங்களுக்கு பிபி வர சான்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா bad cholesterol. இப்போ சிலர் வந்து பிபிக்கு மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க, அது வந்து கண்ட்ரோல்லே வராது. அப்புறம் கொலஸ்ட்ரால் செக் பண்ணி பார்த்தோன்னா அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறதும் பிபி வர்றதுக்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பே இல்லாமல் இருக்கிறது. எப்போ பார்த்தாலுமே அந்த பிஸியாக ஓடிட்டே இருப்பாங்க, அவங்கள எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, உடல் உழைப்புங்கிறதே இருக்காது. நம்ம உடல் உழைப்பு இருக்கும்போது தான், இல்லது உடற்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி எக்ஸசைஸ் அந்த மாதிரி செய்யும்போது தான் நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற உப்புக்கள் வந்து வெளியேறும், அப்போ வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அந்த உடற்பயிற்சியே இல்லாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் உடல் பருமன் ஒரு ரீசன் சொல்கிறாங்க. உடல் பருமன் அதிகமாகும் போது இந்த பிபி வந்து வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்ஹெல்த்தி டயட்டு, ஆல்கஹால், ஸ்மோக்கு, இந்த மாதிரி நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு, டின் ஃபுட்டு, பேக்கிங் ஃபுட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அதில் அளவுக்கு அதிகமாக உப்புக்கள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பிபி வர்றதுக்கு ஒரு காரணம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோன்னா பிபின்னா என்ன, அது எதனால் வருது, அதன் அறிகுறிகள் என்ன, இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து இதுக்கு எந்த மாதிரி சித்த மருந்துகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். யூஸ்வலாக பிபிக்கு வந்து சர்ப்பகந்தா, கண்ணாபி சட்டேவா, ஜடா மஞ்சள், குரோச்சானிவம் இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல சித்த மருந்துகள் இருக்குது. அவங்களுக்கு பசியின்மை அப்படின்னா வந்து நல்லா பசி இருக்கிற மாதிரி சீரகச்சூர்ணம், பஞ்சதீபாக்கினி சூர்ணம், நெல்லிக்காய் லேகியம் இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க தூக்கமின்மையெல்லாம் அவதிப்படுறாங்க அப்படின்னா வந்து மானசமித்ரா, நல்லா மைண்டை காமாக்கக்கூடிய அஸ்வகந்த லேகியம், அஸ்வகந்த சூர்ணம், அஸ்வகந்த டேப்லெட் இந்த மாதிரி நிறைய மருந்துகள் எடுத்துக்கலாம். இந்த மருந்துகள் எல்லாமே எந்த பத்தியமும் இருக்க தேவையில்லை. இந்த பக்க விளைவுகள் எதுவுமே வராது. ஈஸியாக டேப்லெட் ஃபார்ம்லேயே இருக்கும். இதை நீங்கள் எளிமையாக எடுத்துக்க முடியும். பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து நீங்களாக எடுக்கக்கூடாது. ஒரு நல்ல சித்த மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் மலர் மருந்துகள் எடுத்துக்கணும் அப்படின்னா வந்து யூஸ்வலாகவே பிபி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, ரொம்ப கோவம் வரும், வீட்டில் எப்போயுமே சண்டை சச்சரவாக இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு செர்ரி ப்ளம் அந்த மாதிரி மலர் மருந்துகள் நிறைய எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த சித்த மருந்துகளோடு சேர்த்து நீங்கள் மலர் மருந்தும் எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த பிபியை எளிமையாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். சிலர் வந்து யூஸ்வலாக பிபி இருக்கிறவங்க பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க, வீட்டில் சண்டை போடுவாங்க, வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி ரொம்ப சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க, தூக்கமின்மையில இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த செர்ரி ப்ளம் இம்பேஷன்ஸ்ன்ற மருந்து எடுக்கும்போது சீக்கிரமாகவே அதை கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். சிலர்லாம் நினைப்பீங்க, இதை வந்து மெடிசன் எடுத்து தான் கண்ட்ரோல் பண்ணணுமா, இதை வந்து நேச்சுரலாக உணவுலையே கண்ட்ரோல் பண்ணலாமா அப்படின்னு சிலருக்கு உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். இதை தாராளமாக நீங்கள் உணவுலையே கண்ட்ரோல் கொண்டு வரலாம். ஆரம்ப கட்டத்தில் பிபி இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உணவுகளையே இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சில வந்து பிபி எதனால் வருது அப்படின்னு நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா பிபியை எப்படி கண்ட்ரோல் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா உப்புச்சத்து அதிகமான பொருட்கள் சாப்பிட்றது தான் பிபி வருதுன்னு பார்ப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உணவுகளில் வந்து உப்பு கம்மி பண்ணி சாப்பிட்ணும். உப்புனா வந்து நம்ம என்ன நினைப்போம், நம்ம போடுற அந்த கல்லுப்பு, டேபிள் சால்ட்டு மட்டும் அப்படி தான் நினைப்போம். ஆனால் வந்து உப்புச்சத்துள்ள பொருட்கள் நமக்கு தெரியாமையே நிறைய எடுத்துகிட்ருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், வடகம், வத்தல், அப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ற biscuit, cake item, ice creams, jam, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களில் வந்து உப்புக்கள் அதிகமாக இருக்குது. நம்மையே அறியாமல் இதெல்லாம் சாப்பிடும்போது உப்பு அதிகமாகிடுது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து 2400 மில்லிகிராம் உப்பு மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2400 மில்லிகிராம்னா ஒரு ஸ்பூன் அளவு உப்பு தான் நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிடணும். பட் பிபி இருக்கிறவங்க இன்னுமே கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
அடுத்த ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம் சத்து நம்ம உடம்புல கம்மியாக இருக்கிறது பிபி அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ பொட்டாசியம் சத்து நிறையா எடுத்துக்கணும். பொட்டாசியம் சத்து ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க எவ்வளோ எடுக்கணும்னா 4400 மில்லிகிராம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பொட்டாசியம் சத்து எதில் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பருப்புகள், பழங்கள், கீரைகள், காய்கள், இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருட்கள் வந்து பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ நார்த் சைடு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்டுலேயுமே அவங்க பருப்புகள் சேர்த்துக்குவாங்க. சப்பாத்தினா அதில் சப்ஜி எடுத்துக்குவாங்க. சாப்பாடுனா வந்து பருப்பு இல்லாமல் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நம்ம Tamil நாட்டில் வந்து ஏதோ வெள்ளிக்கிழமையோ திங்கக்கிழமையோ மட்டும்தான் அந்த பருப்பு சாம்பார் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. நம்ம டெய்லி டே டு டே லைஃப்லேயுமே பருப்புகள் நிறையா எடுத்துக்கணும். பருப்புகள்னு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறம் பயிர் வகைகள், சுண்டல், ராஜ்மா, பட்டாணி, இதெல்லாம் வந்து பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் கீரைகள்லேயும் இந்த பொட்டாசியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் பழங்கள்னு பார்த்தீங்கன்னா apple, banana, avocado, citrus fruits, இதில் எல்லாமே பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. நம்ம உணவையே வந்து ஒரு 40 வயசு 50 வயசு மேலே ஆச்சுன்னா நமக்கு பிபி இருக்க வரக்கூடிய அறிகுறிகள் தென்பட்டாலே இந்த ஃபுட்டெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கும் போது நமக்கு வந்து பிபி வந்து கண்ட்ரோலில் இருக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து உடற்பயிற்சி, டெய்லியுமே நம்ம உடற்பயிற்சி பண்ணணும். டெய்லி ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணும்போது நம்ம வேர்வைகள் ரொம்ப வெளியேறும். அப்போ வந்து நம்ம உடம்புல இருக்கிற உப்புச்சத்துக்கள் அதிகமாக இருந்தால் கூட இந்த வேர்வை மூலமாக வெளியேறும்போது பிபி கண்ட்ரோலுக்கு இருக்கும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். எப்போவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக அந்த வேலை இந்த வேலைன்னு போட்டு இழுத்து போட்டு செஞ்சுக்காமல் நமக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட பழகுறது, இப்போ ஒரு நல்ல பாட்டுக்கு கேட்குறது, நல்ல ஜோக் சேனல் பார்க்குறது, இந்த மாதிரி நம்ம ஏதாவது டூர் போகிறது, ஆன்மீக பயணம், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த மாதிரி டயட்டு, அப்புறம் bad cholesterol கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, இதன் மூலியமாகவே ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் பிபி வந்து அதிகமாகாமல் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். இதில் ஏதாவது நீங்கள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.